அண்ணே, நான் ஒரு KUTTY STORY மட்டும் சொல்லி ஒரு இது பண்ணேன், ஒரு குட்டி ஸ்டோரின்னு.
இப்போது புதிய அறிமுகம், ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
நம் தலைவர் திரையில் விசில் அடித்தாலே தமிழகம் தாங்காது. இப்போது தமிழகம் முழுவதும் விசில் அடிக்க போகிறோம். இனி ஊழல் ஓங்காது. பொலக்கட்டம் விசிலு, நிலைக்கட்டம் விசிலு, தெறிக்கட்டம் விசிலு, ஆலட்டம் விசிலு, ஓங்குன கைகள் சின்னத்தில் இணையும், ஊதுன வேகத்தில் சூரியன் அணையும், ஊதுன வேகத்தில் சூரியன் அணையும். மாநில மற்றும் மாவட்ட செயல் வீரர் ஆலோசனை கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள விசிலுக்கு சொந்தக்காரரே, எங்களின் வழிகாட்டியே, பாமர மக்களின் கடைசி நம்பிக்கையே, பாமர மக்களின் கடைசி நம்பிக்கையே, எங்கள் ஆயுரின் அண்ணனே, உம்மை வணங்குகிறோம். பொதுச் செயலாளர் என்கின்ற மகுடத்தை சுமந்து இரவும் பகலும் எங்களோடு களமாடிக்கொண்டு இருக்கும் எங்கள் தளபதியின் நம்பிக்கையே, மாநில பொறுப்பாளர்களே மற்றும் அண்ணா நீங்கள் சொல்லுங்கள் நாங்கள் செய்கிறோம் என்று கூறி உட்கார்ந்து கொண்டிருக்கும் மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர், கிளைக்கழக செயலாளர்களே, உங்கள் அனைவரையும் வணங்குகிறேன். தளபதி அவர்கள் தமிழகத்தின் அசைக்க முடியாத நம்பிக்கை. தலைவர் அவர்களே, உங்கள் மீது மக்கள் வைத்திருக்கும் நம்பிக்கை எங்களுக்கு பெரிய பொறுப்பு. உங்கள் மீது மக்கள் வைத்திருக்கும் நம்பிக்கை எங்களுக்கு பெரிய பொறுப்பு. நேர்மை, துணிவு, மக்களின் அக்கறை, இதுதான் உங்களின் அடிப்படை. நாங்கள் இந்த மேடையில் உறுதியாக சொல்கிறோம், தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கும் வெற்றியை உங்களுக்கு வெற்றியாக தருவோம். இன்றைய கூட்டம் சாதாரண கூட்டம் இல்லை. கோழிக்கும் கோழி பிரியாணிக்கும் சேர்ந்த கூட்டம் இது இல்லை. உங்களுக்கு வெற்றியை தானமாக கொடுக்க வந்த இந்த கூட்டம் இது. நம் தலைவர் திரையில் விசில் அடித்தாலே தமிழகம் தாங்காது. இப்போது தமிழகம் முழுவதும் விசில் அடிக்க போகிறோம். இனி ஊழல் ஓங்காது. வெற்றி நம்மை தேடி வராது, வெற்றியை நாம் தான் உருவாக்க வேண்டும். அந்த வெற்றி மேடையில் தான் இருக்கிறது. செயல் வீரர்கள் உழைத்தால் வெற்றி தானாக வரும். அண்ணே, நான் ஒரு KUTTY STORY மட்டும் சொல்லி ஒரு இது பண்ணேன், ஒரு குட்டி ஸ்டோரின்னு. ஒரு நாட்டில் நம்ம நாடு ஒரு ராஜா, அப்ப ராஜா கதை தானே சொல்லுவாங்க எல்லாருமே. ராஜா ஒருத்தர் இருந்தாரு. அந்த ராஜாவுக்கு வந்து நல்லது செய்யணும்னு ரொம்ப ஆசை. ரொம்ப நல்லது செய்யணும்னு ஆசைப்படுறவங்க எல்லாருமே டக்குன்னு ஏதாவது ஒரு உட இதுவாயிடும்ல நம்மளுக்கு, இது அது பழக்கப்பட்டது தானே அது. அந்த ராஜா வந்து ப ரொம்ப முடியாத ஆயிட்டாரு. அப்ப மந்திரிகள் எல்லாம் கூப்பிட்டாங்க. நம்ம மந்திரிகள் எல்லாரையும் கூப்பிட்டு, ராஜா இந்த மாதிரி ஆயிட்டாரு, அவருக்கு நம்ம வந்து அவரை வந்து காப்பாத்தணும் அப்படின்ட்டு. அதுக்கு வந்து ஒரு வைத்தியர் சொன்னாரு, நீங்க வந்து ஒரு அதிசய புறா இருக்குது, அந்த புறாவுடைய ஓட்டை எடுத்துட்டு வந்தீங்கன்னா நான் வந்து உங்க ராஜாவை காத்த காப்பாத்தி கொடுப்பேன்னு சொல்றாரு. அப்போ வந்து ஊர் மக்களை கூப்பிட்டு எல்லாருக்கும் தண்டோரா வச்சு ஊர் மக்களை கூப்பிட்டு சொல்றாங்க, நீங்க அந்த ஓட்டை எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாரும் இப்ப பொற்காசுகள் தருவோம் தருவாங்கன்ட்டு போறாங்க. அவங்க எல்லாமே தேடுறாங்க. ஒருத்தனுடைய கண்ணுல மட்டும் அந்த குருவியோட அந்த இது முட்டை கிடைக்குது. அந்த ஒரு உச்சிக்கலை ரொம்ப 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 கஷ்டமான மரம் அது. உடைஞ்சு உழையிற நிலைமைக்கு இருக்கிற மரத்துல அந்த உச்சிகளை மூணே முட்டை தான் இருக்கு. அந்த முட்டையை அவன் முதல்ல ஏறுறான். ஏறி உள்ள மேல போயிட்டு அவன் அந்த முட்டையை ஒரு முட்டையை எடுத்துட்டு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் இறங்கும் போதே அந்த முட்டை கீழே அவன் கையில இருந்து கீழே விழுந்துடுச்சு. எப்பவுமே கையில இருந்து கீழே வந்து பழக்கம் தானே அது, அது கீழே விழுந்துடுச்சு. அவன் என்ன பண்றான் மறுபடியும், ஐயோ ராஜாவை காப்பாற்ற முடியாது, இன்னும் ரெண்டு முட்டை தானே இருக்கு அப்படின்ட்டு மறுபடியும் அந்த ரெண்டு முட்டையில இருந்து ஒரு முட்டையை எடுத்துட்டு பாதி தூரம் வரான். பாதி தூரம் வரான், அப்பயும் விழுந்துடுச்சு அந்த முட்டை. அந்த அவனுக்கு எதுவுமே புரியல. ஆயிரம் பொற்காசுகள் போயிடுமே நம்ம கிட்ட இருந்து, நம்ம எப்படி நம்ம குடும்பத்தை காப்பாத்துறது அப்படின்னு அவன் அந்த திணறத்தோட மறுபடியும் ரொம்ப கடினமான மரம், அந்த கடினமான மரத்துல பாம்பு பூச்சிகள் எல்லாமே இருக்கும். இருந்தாலும் அவன் அந்த அந்த மூணாவது முட்டையை எடுத்துட்டு வரான். எடுத்துட்டு கீழே பத்திரமா எடுத்துட்டு வரான். ரொம்ப ரொம்ப ப பக்குவமா அந்த முட்டையை எடுத்துட்டு வரான். எடுத்துட்டு வந்து அந்த வைத்தியர்கிட்ட கொடுக்கும் போதா அந்த வைத்தியர் ஒரே ஒரு விஷயம் பண்றாரு. அந்த முட்டையை உடை அந்த முட்டையை உடைச்சி அதில் ஓட மட்டும் எடுத்து ராஜாவை காப்பாத்துறாரு. அது போ இந்த கடை இந்த மாரல் ஆஃப் the story என்னன்னா, நம்ம வந்து நம்மளுடைய செயல் வீரர்கள், நம்முடைய மாவட்ட செயலாளர்கள், நம்முடைய நம்முடைய கட்சியில் இருக்கிறவங்க வந்து என்ன சொல்றாங்க நம்ம கிளியரா நம்ம வந்து அந்த இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு அதை மட்டும் நம்ம கட்சியில சேர்ந்தா வெற்றியை நம்ம வந்து ஈஸியா பிடிக்கலாம். புரியுதுங்களா? நம்ம வந்து நம்ம ஒவ்வொரு ஒரு சிந்தனையும் போகக்கூடாது. நம்முடைய மேல் மட்டத்தில் இருக்கிறவங்க என்ன சொல்றாங்க, நம்முடைய மாவட்ட கழக செயலர் என்ன சொல்றாங்க, நம்ம அதை வந்து கரெக்டா புரிஞ்சுக்கணும். கரெக்டா புரிஞ்சுக்கின்னு நம்ம அதை நடந்தோம்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு அவன் மூணு வாட்டி போயிருக்கும் தேவையில்லை. புரியுங்களா? இது போல அந்த ஒரே ஒரு முட்டை ஓடு தானே வேணும்னாரு. ஓடுக்காக அவன் ஏன் மூணு வாட்டி போய் கஷ்டப்பட்டான்? நீங்க ஏன் கஷ்டப்படுறீங்க? நீங்க கும் நீங்க கூட்டமா சேருங்க. கூட்டம் உங்களுடைய உங்களுடைய கூட்டத்தை வந்து நீங்க விரிவுபடுத்துங்க. விரிவுபடுத்தி உங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சு அந்த கருத்துக்கள் மூலியமாக நம்ம வெற்றி தலைவருக்கு வெற்றியை கொடுப்போம். பொலக்கட்டம் விசிலு, நிலைக்கட்டம் விசிலு, தெறிக்கட்டம் விசிலு, ஆலட்டம் விசிலு, ஓங்குன கைகள் சின்னத்தில் இணையும், ஊதுன வேகத்தில் சூரியன் அணையும், ஊதுன வேகத்தில் சூரியன் அணையும். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. ஆனா தலைவருக்கே KUTTY STORY சொன்ன பத்தியா?
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.